நொய்டாவில் போலியாக கால் சென்டர் நடத்தி கடன் மற்றும் காப்பீடு திட்டத்தை செயல்படுத்துவதாக கூறி மோசடியில் ஈடுபட்ட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவின் ஐம்பத்தி ஓராவது செக்டார் பகுதியில் கால் சென்டர் ஒன்று செயல்பட்டு வந்தது. அங்குள்ள கட்டிடத்தின் நான்காவது மாடியில் ஒரு வருடத்திற்கு மேலாக இந்த கால் சென்டர் இயங்கி வந்தது. அங்கு பணியாற்றியவர்கள் டெல்லிக்கு வெளியே இருப்பவர்களை குறிவைத்து மோசடியில் ஈடுபட்டதாக காவல்துறைக்கு புகார்கள் சென்றது. கடன்கள் மற்றும் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் அதிக வருமானம் கிடைக்க வழிவகை செய்வதாக கூறி அவர்கள் மோசடியை அரங்கேற்றியிருப்பது காவல்துறையினரின் விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. அந்த கால் சென்டரை நடத்தியது ஆஷிஷ் மற்றும் ஜிதேந்திரா என அடையாளம் கண்ட போலீசார் அவர்கள்தான் மோசடிக்கு மூளையாக செயல்பட்டிருப்பதையும் உறுதி செய்தனர். இதையடுத்து அந்த கால் சென்டரில் போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கு பணியிலிருந்த ஒன்பது பேர் உள்ளிட்ட பதினோரு பேரை போலீசார் கைது செய்து விசாரித்துள்ளனர். அப்போது அவர்களின் மோசடி திட்டம் குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியது. ஆன்லைனில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களின் செல்பேசி டேட்டாக்களை பெற்றிருக்கின்றனர். பின்னர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தொடர்பு கொண்டு பேசியுள்ளனர். அதற்காக போலி முகவரியில் சிம் கார்டுகளை பெற்று பயன்படுத்தி வந்துள்ளனர். தங்களது காப்பீடு திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் குறைந்த அளவு பணம் கட்டினால் போதும், அதிகப்படியான பணப்பலன் கிடைக்கும் என ஆசை காட்டியுள்ளனர். அதன்படி பெறப்படும் பணத்தை ஆஷிஷ் மற்றும் ஜிதேந்திரா ஆகியோர் ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி எடுத்து வந்துள்ளனர். இப்படி முதலீடாக பெற்ற பணம் அனைத்தும் பஞ்சாப் நேஷனல் வங்கியில் கர்நாடகாவைச் சேர்ந்த அரவிந்த் என்பவரது பெயரில் தொடங்கப்பட்ட கணக்கு மூலம் வந்திருப்பதை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். நொய்டாவில் செயல்பட்ட போலி கால் சென்டரில் போலீசார் நடத்திய சோதனையின் போது டைரி ஒன்று சிக்கியுள்ளது. அதில் வங்கி பரிவர்த்தனை மூலம் எவ்வளவு பணம் பெறப்பட்டது என்ற விவரங்கள் இடம்பெற்றிருந்தது. அதன் மூலமாக கடந்த ஓராண்டில் பல கோடி ரூபாயை பெற்றிருப்பது உறுதியாகியுள்ளது. இதே பாணியில் ராஞ்சியிலும் மோசடி சம்பவம் அரங்கேறியுள்ளது. அங்கும் இதே கும்பலுக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மோசடியில் ஈடுபட்ட ஆஷிஷ் மற்றும் ஜிதேந்திரா ஆகிய இருவரும் எஸ்பிஐ வங்கியின் ஆயுள் காப்பீடு திட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பணியாற்றியிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆன்லைனில் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு பத்தாயிரம் பேர் தொடர்பான டேட்டாக்களை வாங்கி அவர்களை கடன் மற்றும் காப்பீடு திட்டம் என்ற பெயரில் தொடர்பு கொண்டு பேசி நாடு முழுவதும் மோசடியை அரங்கேற்றியிருப்பதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களில் முக்கிய குற்றவாளியான அமித் என்ற ஆஷிஷ்குமார் மற்றும் அபிஷேக் என்ற ஜிதேந்திர வர்மா தவிர ஸ்னேகா என்ற நிஷா, திவ்யா என்கிற நிஷா, லவ்லி யாதவ் என்கிற ஸ்வேதா, பூனம் என்ற பூஜா, ஆர்த்தி குமாரி என்ற அனன்யா, காஜல் குமாரி என்ற சுர்தி, சரிதா என்கிற சுமன், பபிதா பட்டேல் என்கிற மகி, கரிமா சௌஹான் என்கிற சோனியா ஆகிய ஒன்பது பெண்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். புதிதாக இயற்றப்பட்ட பாரதிய நியாய சன்ஹிதாவின் விதிகளின் கீழ் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். ஆன்லைனில் குறைந்த விலைக்கு செல்பேசி டேட்டாக்களை பெற்று அதற்குரியவர்களை தொடர்பு கொண்டு பேசி கடன் மற்றும் காப்பீடு திட்டம் என்ற பெயரில் பல கோடி ரூபாய் மோசடி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி பொதுமக்களை போலீசார் எச்சரித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.